ஒண்ணு ரெண்டு ஓடு ஓடு. தலை தலை தலை. ஏய் சடையாண்டி,
யோ, நீ வந்து ஆட ஆரம்பிச்சதா என் ஒயிலாட்டத்துக்கு உசுரே வருது. உன் மேல நானும் உசுரையே வச்சிருக்கேன். என் கூட சேர்ந்து ஒரு ஆட்டம் போடக்கூடாது ஐயா? திருவிழாவே களை கட்டிரும் இல்ல.
கட்டும் கட்டும். இத பார், என் கூட ஆடுற உரிமை என் சிந்தாமணிக்கு மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது, தெரிஞ்சுக்க.
நில்லியா?
தொடர கிட்டுற வேலை வச்சுட்டா இங்க நடக்கிறத வேற. ஆமா,
என்ன நடக்கும்? கல்யாணம் தான். நீ அப்பனா தள்ளாத பையன் போனா போட்டு உனக்கு கல்யாணம் வச்சிடலான்னு பார்த்தேன். உன் கையை பிடிச்சது சொல்லு, நான் தான் தங்கச்சி சொன்னேன்.
யோ, அதான் என் அண்ணனே சொல்லிருச்சு. இன்னும் பேசாமே நிக்கிறிய, வாயா.
என்னைய நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற என் சிந்தாமணிக்கு மட்டும்தான் இந்த பொண்ணுமணி சொந்தம். அவளை தவிர வேற எவ கையும் என் மேல படக்கூடாது.
நில்றா. சிந்தாமணி சிந்தாமணி வாய்க்கிலேயே பேசுறியா? அவ என்னன்னா பட்டணத்துல எவன் கூட படுத்துட்டு இருக்காளா?
சிந்தாமணியை பத்தி தப்பா பேசுற, சோறு திங்க கூட வாய் இருக்காது. பொண்ணுமணி. என்ன மாமா? வா உட்கார். என்ன மாமா விஷயம்?
என்ன மாமா இது?
பார்த்தா தெரியல,
என்னென்ன காத்து கருப்பா அடிச்சிருக்கு, இதுல போய் கட்டிக்கிட்டு இருக்க?
காத்து கருப்பு அடிச்சிருந்தா வேப்பரை அடிச்சு வரட்டிடணும். உன் மூளை சூடு முன்கோபமும் நான் வெட்டியோட சந்தன போட்டு அடங்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மாசாணியம்மன் கோயில்ல மந்திரிச்சு இந்த தாயத்தை வாங்கி வந்தேன். இதை கட்டி விட்டதுக்கு அப்புறம் கண்ட இடத்துல கை நீட்டினேன், உனக்கு ஒண்ணும் ஆகாது, உன் மாமா உசுரோட இருக்க மாட்டான்.
மாமா என்னது பெரிய பெரிய வார்த்தையில பேசிக்கிட்டு? இனிமே எவனாவது என்ன கொன்னு போட்டாலும் பரவாயில்ல, அவன் மேல கை வைக்க மாட்டான், போதுமா? பைசா பைசாவை என்ன பேசுறேன்னு தெரிய மாட்டேங்குது உனக்கு.
எல்லாம் உன் நல்லதுக்காக தான்டா.
அது கிடக்குது. இனிமே நீ என்ன வேணா செய்ய பண்ணு, இந்த இந்த மாதிரி எல்லாம் பேசாத. மாமா இதையும் மீறி எனக்கு கோவம் வந்தா என்ன பண்றது?
என்னடா, உன் மாமா மேல நீ வச்சிருக்கிற பாசம் பொய்ன்னு அர்த்தம்டா.
நேத்துக்கு திருவிழாவுல நீ போட்ட போடல வெத்தலைக்காரி அவங்க அண்ணனை ஊரை விட்டே ஓடிட்டாங்க பொண்ணுமணி.
அவங்க கிடக்குறாங்க நாச்சி. ஆமா, கட்டிக்க போற மாப்பிள்ளை பொண்ணுக்கு விரல சொடக்கு எடுத்து பொருத்தம் பாப்பீங்களாமே, அது மாதிரி எனக்கு சிந்தாமணி எத்தனை பொருத்தம் இருக்கு பாருங்க.
ஆமா குடுக்கைய துண்டு வரல சொடுக்கு வந்துருச்சு, சொத்து சுகத்தோட பொண்ணு கிடைப்பா. மோதல் வரல சொடுக்கு வந்துருச்சு, முகலட்சணமான பொண்ணு கிடைப்பா. நடுவரல்ல வந்துருச்சு, நெடு நெடுன்னு வளர்ந்துருப்பா. நாலு அஞ்சு ஆறாவது ஏழாவது எட்டு ஒன்பது. ஆஹா, ஒரு மாப்பிளைக்கு ஒன்பது பொருத்தம் அமையறதே பெரிய கஷ்டம். பத்தாவது பொருத்தம் அமைஞ்சதாக யாருக்கு சரித்திரமே கிடையாது.
எனக்கும் சிந்தாமணிக்கும் பத்து பொருத்தமும் இருக்கும். எடுங்க எடுங்க,
இருக்கட்டும். வரலன்னா வரலன்னா அப்ப என் விரல எடுத்துட்டுமா?
வரும் வரும்ன்றல்ல. அட எடுங்கன்றா.
சித்தப்பு சித்தப்பு சித்தப்பு, கொஞ்சம் சீக்கிரம் வா.
குளத்தை கூப்பிடுது. என்னடா ஏண்டா இத்தனை பேரை மொத்தமா கூட்டு வந்திருக்கிய? இதுல யாராருக்கு சேவைக்கு யாராருக்கு மொட்டை?
ஐயோ, அவங்க அது வரல. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு ஜாதகம் பார்த்து பேர் வைக்க சொன்னீல்ல, அது சன்மானம் கொடுக்க வந்திருக்காங்க.
அப்படியா? இத குடி ஐயா, குடுங்கய்யா.
நாச்சி என்னாச்சு?
சித்தப்பு, நான் சன்மானம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன், இப்படி சக்கையா புடிவாங்கன்னு எதிர்பார்க்கல.
ஏண்டா உங்ககிட்ட நான் என்னென்ன பேர் வைக்க சொன்னேன்?
குப்பை சுப்பை முடின்னு வைக்க சொன்னீங்க, அது பேர் நல்லா இல்லையா?
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சீங்களா?
ஆமா, நல்ல வலுவான பேரை கேட்டாங்க, பாறைன்னு சொன்னேன். அதுவும் நல்லா இல்ல, நறுக்குன்னு ஒரு பேர் வைன்னு சொன்னாங்க, குறுக்குன்னு வச்சுட்டேன்.
அது நல்லா இல்ல, காதுல நுழையிற மாதிரி ஒரு பேர் சொல்லு சொன்னாங்க. நான் குச்சின்னு வச்சுட்டேன்.
ஏன் கடப்பாரின்னு சொல்ல வேண்டியதானே?
அது காதுல நுழையாத.
அப்ப வாயில் நுழையிற மாதிரி பேர் சொல்ல சொன்னா வாழைப்பழம்னு சொல்லுவியா?
ஐயோ, அதுன்னு சொன்னேனே.
உக்கா மகனே, அதனால
ஐயோ ஐயோ ஐயோ
நாச்சி, நாச்சி, அவனை அவனை விட்டுருங்க. அட விட்டுருங்க நாச்சி.
நீ சும்மா இரு தம்பி. பிறந்த அன்னைக்கே இதை அப்பனை ஆத்தாளை தின்னு பிடிச்சு கூட இருந்தே தினம் என்ன தின்னுட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். வாடாங்க, உன்னை அடிக்க மாட்டேன். வாடா, பொடி தர்றான், கத்திடுறான். உக்கா மகனே, உன்னை
ஐயோ ஐயோ, ஐயோ, பாம்பு பாம்பு
நாச்சி,
பாம்பா தம்பி, பாம்பா, ஐயோ பாம்பா.
பொண்ணுமணி, லெட்டர் சிந்தாமணி நலமா அனுப்பியிருக்குப்பா.
இவ்வளவு சாதாரணமா சொல்றான்.
இல்ல
சீக்கிரம் சீக்கிரம் படி. என்ன இது வேற? ஓடு
போப்பா.
படி.
அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி எழுதியது. மாமா, நான் பரீட்சை முடிந்து ஊருக்கு வரும் பொழுது உன்னை பத்தி கிண்டல் பண்ணின அஞ்சாறு கோழிகள் சி கோழிகள் என் கூட வர்றாங்க. ஆஹா, எவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன கிண்டல் பண்றவங்க தான் உனக்கு சந்தோஷமா போட்டனா? மேல படி.
உங்களுக்காக கவருக்குள்ளே சில படங்கள் வச்சிருக்கிறேன்.
எங்கடா அது? கவருக்குள்ளன்னு போட்டிருக்குல்ல, இது என்னது? ஏய், மேல படி.
அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி எழுதுவது.
கொண்டு விடுவேன், கொண்டு விடுவேன், கொண்டு விடுவேன். இதெல்லாம் எதுக்கு அமைச்சது? அதுல இருந்து படி.
அந்த படங்களை நன்றாக பார்க்கவும், உடனே அப்பாவை சத்தியமங்கலத்துக்கு கூட்டிக் கொண்டு போகவும், இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே கோட்டும் சூட்டும் எடுத்து உடனே தைக்கவும், அதை போட்டுக்கொண்டு நீ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர வேண்டும்.
ம்
நான் ரயிலில் வந்து இறங்கியதும் நீ என்னை பார்க்க ராஜநடை நடந்து அருகில் வர வேண்டும். எட்டு ஒன்று தர வேண்டும். உன்னையும் என்னையும் கிண்டல் செய்த தோழிகள் எல்லோருடைய முகத்திலும் கரியை பூச வேண்டும். நான் உன்னை பார்த்து அசந்து போய் நிற்க வேண்டும். இப்படிக்கு உங்கள் சிந்தாமணி, இப்படிக்கு உங்கள் சிந்தாமணி. ஐயோ, பின்குறிப்பு பின்குறிப்பு பொன்மனே, உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை லொட்டரியில் இருந்து அனுப்பவும். நான் வரும்போது வாங்கி கொண்டு வருகிறேன்.
பல்லு தேய்க்கிற புஷ், மஞ்சள் கலர் தொப்பி, பச்சை கலர் கண்ணாடி, கீழே போடுற ஷூ, உள்ள போடுற சட்டி.
சட்டிக்கு சந்தையில் வாங்கலாமாப்பா?
டேய், இங்க போடுற சட்டிடா.
ஓ, இதுக்கெல்லாம் கூட சட்டி பானை செய்ய ஆரம்பிச்சேனா?
நீ சீக்கிரம் வண்டி கட்டு, நான் மாமாவை கூட்டு வரேன். இப்பவே சத்தியமங்கலம் போறோம்.
பொண்ணு பொண்ணு சட்டி அளவு இல்லையாப்பா? சரி, நம்மளோட கொஞ்சம் பெருசா தான் இருக்கான்.
இதுல இருக்கிற மாதிரியே சட்டை தைக்கணும், துணி எடுத்து போடணும்.
இந்த மாதிரி துணியெல்லாம் எடுக்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளைய பாத்துட்டீங்க போல இருக்கு.
என்ன பார்த்தா உனக்கு மாப்பிள்ளை மாதிரி தெரியலையா? லொல்லு தான் போட்டனா. ஏமாமா, இவன் கிட்ட நான் தான் மாப்பிள்ளை சொல்லியா?
நீதான் மாப்பிள்ளை ஊருக்கே தெரியும்டா.
தெரியும் தெரியும்.
ஆனா எனக்கு தெரியாது.
தெரியாது.
வேணாம், இந்த கடை நமக்கு சரிப்பட்டு வராது.
சொன்னா கேளு.
இது வேணாம் மாமா.
இருடா டேய்.
நான் சொல்றேன், இந்த கடை நமக்கு வேணாம்,
டேய், வேண்டாம்டா, இருடா டேய்.
தம்பி
வேணாம், வேணாம்
இரு.
தம்பி தம்பி கோச்சிக்காதீங்க தம்பி, அவன் ஏதோ தெரியாதமா சொல்லிவிட்டான்.
மாமா.
ஐயா, உன் வேலை கிழிக்கிறது தானே, எந்த கடையில மாப்பிள்ளை இருந்தா உனக்கு என்னய்யா?
என்ன பார்த்தா உனக்கு கழுது மாதிரி தெரியுதா?
ஐயோ, நீங்களா மாப்பிள்ளை? ராஜகலை சொட்டுதே.
பக்கெட்டை கொண்டாந்து புடிச்சுக்கோ.
ஐயோ, எடுத்து போடியா. என்னையா வேடிக்கை, வேலை பாருங்க.
என்னப்பா இதெல்லாம் சாக்கு துணி மாதிரி இருக்கு?
இது சரிப்பட்டு வராது. தள்ளு, நானே எடுத்துக்கிறேன். மாமா இதா. பீமா, எப்படி இருக்க?
அதே பொண்ணுமணி தம்பி உட்காருங்க தம்பி, நான் சௌரியமா தான் இருக்கிறேன்.
ஆஹ், இத பாரு, இந்த பொம்மையில இருக்கிற மாதிரியே இந்த துணியெல்லாம் எனக்கு தச்சு கொடுக்கணும்.
இந்த மாதிரி தான் எனக்கு தைக்க தெரியாது தம்பி. இதெல்லாம் டவுன் தையக்காரங்க தான் தைப்பாங்க.
தேள் கொடுக்கு மீச திருகிடுவேன். பொம்மையை பார்த்து வெட்ட வேண்டியதுதானே. கண்ணு பாக்குது, கை வெட்டுது, தச்சு கொடு. நான் அரை டவுசர் போடுற காலத்துல இருந்து அண்டர் டிராயர் போடுற வரைக்கும் நீ தானே தச்சு கொடுக்குற.
ஆமா,
அதே கொஞ்சம் நீட்டி தச்சு கொடுத்து. இப்ப நீ தச்சு கொடுக்கல, உன் நரம்பு எடுத்து நானே தச்சிருவேன்.
வேணாம் தம்பி, எப்படியாவது கஷ்டப்பட்டு நானே தைச்சுடுறேன்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், கை மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ஆஹா, என்ன ஒரு தோற்றம்! ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, புன்னகை மலரோ, அழகினை ரசித்தேன், அழகினை ரசித்தேன், அமுதத்தை குடித்தேன், துடித்தேன். பொண்ணுமணி, என்னாச்சு என்னாச்சு?
இந்த கால் உள்ள மாட்டிக்கிட்டு வெளியே வர மாட்டேங்கிறா.
என்ன
இந்த காலை நானே போடுறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன உள்ள ஒரே இருட்டா இருக்கு? காலையே காணோம். எங்க வருது?
வருதுடா, வெளியே வருது, வருது.
வருதுப்பா. அப்பா
இந்த கையை வெளியே எடுத்து விடு.
ஆள் எடுத்ததுக்கு மூஞ்சி வந்து போச்சு. நீ கையை எடுத்தா வாய் அழிக்க வேண்டியதான். நீ மாட்டி காட்டு, நான் பார்த்து சொல்றேன்.
எப்படி இருக்கு?
ஆ.
முழுசா எப்படி இருக்கு?
கொஞ்சம் இரு. இத நான் எப்படி சொல்றதுன்னே தெரியல, அப்படி இருக்கு.
ஆ.
பொண்ணுமணி, நானும் எவ்வளவு நேரமா முடியாது வண்டியில உட்காந்துக்கிறேன்ப்பா.
அது சிந்தாமணி உட்கார இடம். நீ உட்கார்ந்து அதிகப்படுத்திடுவேன். குதிரை பக்கத்துலயே கழுத்த மாதிரி ஓடிவா.
பொண்ணுமணி,
என்ன பண்ணி?
எங்க போயிட்ட?
சிந்தாமணி ஊர்ல இருந்து வந்து ஸ்டேஷனுக்கு போறேன், அதுக்குதான்.
அதான் அடிக்கடி வருதே, எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்?
ஐயோ, இவங்களுக்கு விஷயமே தெரியாது போல இருக்கு. ஏடா வா. இந்த தடவை சிந்தாமணி வருது இல்ல, வந்த உடனே எனக்கு அதுக்கு கல்யாணம். ஏண்டா நீ சொல்லவே இல்லை?
ஐயோ,
அதுக்குதான் அந்த அலங்காரமா?
இது என்ன அலங்காரம்? சிந்தாமணி வந்து வண்டியில உட்கார்ந்தாதான் அலங்காரமே.